Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தனியே காதல் பேச அந்த சாங் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் படி மேல. அப்போ இது பண்ணும்போது தான் வைகோமா வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் சாங் இன்னும் கொஞ்சம் ஒரு அடுத்த லெவலுக்கு போக போகிறதுக்கான காரணம் வந்து வைகோமாமா.
மழலை தாயே மகளும் நானே துணையும் நீயே தோழியே.
வந்துட்டு நாற்பது நிமிஷத்தை பாடி முடிச்சிடுவாங்க.
ம். எந்த நம்ம எழுத்து பிழைகளோ, ஒற்று பிழைகளோ அல்லது எதுவுமே கரெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ பக்காவாக பாடிட்டாங்க. அது இல்லாமல்
சுந்தரியில் என்னோட பொண்ணா நடிச்சா. ஸோ அதனால நான் பெக்காத ஒரு பொண்ணு இவ லித்தன்யா.
அப்பா அம்மா இல்லாம நான் தனியா போய்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பா அம்மா இல்லாமல் நான் தனியாக வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பீச்சில் நானும் பவி அக்காவும் சேர்ந்து நடந்து வந்து கட்டிப்பிடி கத்துறது.
ஆமா, அது அதெல்லாம் ஃபன்னாக பண்ணுறாங்களாம். வெயில் மழையில வந்து ஒரு ரெண்டு பேருமே குழந்தைங்கும் போது ஒரு இடத்துல கூட எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால் பண்ண முடியும்னு ரெண்டு பிள்ளைங்களும் சொல்லவே இல்லை. பண்றோம். லித்துலாம் ஃபுல் எஃபர்ட் அவங்க, நான் பண்றேன், ஒன்றும் இல்லை, நான் பண்றேன். ஷார்ட்ல ஒரு வாட்டி கூட அவ டயர்டே ஆகலை. எனக்கு அந்த டைம்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ நான் அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன், என்னால் எனக்கு ஒரு விஷயம் அரேஞ்ச் பண்ண முடியுதுங்கும் போது அந்த பிளாட்ஃபார்மோட எல்லாருமே சேர்ந்து முன்னேறணுங்கிறது ஒரு ஒரு ஆசை. அதனால
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மழலை தாயே டீம் கூட தான் இருக்கோம். ஸோ செப்டம்பர் டுவெல்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மழலை தாயே சாங்கில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம டீம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello hello ma'am, hello hello sir, hi.
hi hi.
So ma'am, நீங்கள் சொல்லுங்கள், மழலை தாயே ரொம்ப ஒரு அழகான கான்செப்ட். எங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு? நீங்கள் தான் ஸ்டோரியா, இல்லை வந்து சார் வந்து ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாரா, இல்லை எப்படி இது ஸ்டார்ட் ஆச்சு, இதோட ப்ராசஸ் என்ன?
இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இவங்க ரெண்டு பேருமே, இவன் என்னோட எண்டில் வந்து சுந்தரியில் என்னோட பொண்ணாக நடித்தா. ஸோ அதனால் நான் நான் பெக்காத ஒரு பொண்ணு இவ லித்தன்யா. ஸோ இவங்க வந்து என்னோட ஆன்லைன் கிளாஸில் இவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வந்தாங்க. வரும்போது எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணுறதை தாண்டி வந்து இவங்க அந்த ஆர்ட்டை, அந்த கலையை ரொம்ப உண்மையாக ஒரு நேசித்து, எனக்கு என் என் என்கிட்ட நிறைய திறமை இருக்குது, என்னோட என்னோட நடிப்புங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப உண்மையாக நான் நேசிக்கிறேன், கரெக்டான பிளாட்ஃபார்ம் அமையாதுங்கிற ஒரு விஷயத்த வந்து பவி என்கிட்ட அப்பப்போ கன்வே பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்னோட கேபி தேட்டர் ஃபேக்ட்ரிக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்டாக ஒன்று பண்ணணுங்கிறது தான் ஆ ஆசைப்பட்டேன். அதோட முதல் ப்ராஜெக்டாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு லைனுக்கு வந்துட்டேன். அதை வந்து நம்ம நார்மலாக, ஏன்னா நம் எனக்கு டைரக்ஷன் அந்த சைடு ஐடியாவே போகல. ஏன்னா நான் ஸ்கிரிப்டு வந்து ஸ்கிட்டு அந்த மாதிரி தான், மைம் அதுதான் நான் ஸ்டேஜிங் பண்ணுவேன். ஸோ ஒரு சாங்காக ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது நார்மலாக மாண்டேஜஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம ஒரு ரீல்ஸ் மாதிரி நார்மலாக இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் தான் இருந்தேன். அந்த ஒரு விஷயத்த வந்து ஓப்பன், அந்த ஓப்பன் லைன் சொல்லுவாங்க, நமக்கு ஒரு கண்ணை திறந்துடுவாங்கிற மாதிரி பாலா அவர்கிட்ட சொல்லும்போது சாங்காகவே பண்ணலாமே, ஓன் சாங்காகவே பண்ணலாங்கும்போது இவங்களுக்கு ஒரு க ஒரு ஓகே ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் அண்ட் ஃபினிஷிங் ஒரு கரு மாதிரி நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் மழலை தாய். ஸோ அதை அடுத்த லெவல் கொண்டு போனது இவங்க, இன்னும் அடுத்த லெவல் இவங்க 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 எல்லாருமே சேர்ந்து தான் வந்து மழலை தாய் உருவாச்சு.
ஓகே. ஸோ வந்து இந்த ஸ்கிரிப்டில் நீங்கள் எப்படி சார் வந்தீங்க? அதாவது எப்படி இது வந்து சூஸ் பண்ணீங்க? மேம் சொன்னோன்னே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களா எப்படி?
ஆ ஒன்றா தான் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம் இதை.
ஓகே
ஆக்சுவலி பேசிக்கலி அதான் சொல்கிற மாதிரி கே கேபி வந்து வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் முதல்ல இருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாகவே.
okay
so she wanted to இந்த மாதிரி ஒரு ஆல்பம் பண்ணலாம், ஆஹ் அதான் ஒரு சாங்காக பண்ணலாமா இல்லை ஒரு மாண்டேஜ் வச்சு ஸ்கோர்ஸாக போகலாமா அப்படின்லாம் யோசிக்கும் போது நாங்கள் இல்லை சாங்காக பண்ணால் இன்னும் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த தாட்டு.
okay okay
ஸோ பேசிக்கலி அதுதான் we started together. Start பண்ணும்போது கேபியோட விஷன் வந்து இந்த மாதிரி அவுட் ஆஃப் the பாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம் இதை, ஆர் அன்யூஷுவல், எல்லா ரொம்ப யூஸ்வலாக போகாமல் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும், அதே மாதிரி மீனிங்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வரும்போது ரெண்டு குழந்தைங்க பட் ஆனால் அம்மா அம்மா பொண்ணு அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னும் போது அப்போ தான் ஐ சஜஸ்டட் இல்லை சாங்காக போகலாம், சாங்காக போனால் இன்னும் கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு we started the tax.
okay ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக I I I I sent her tune, இந்த மாதிரி ஒரு நல்லா she said சூப்பராக இருக்கு இந்த டியூனு, இதுலேயே போயிடலாம்னு சொல்லி அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி காமிச்சோம். ரவி ராஜா ராஜான்னு என்னோட கோ கம்போசர் இருக்காரு, is my partner. So அவன் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சான். அரேஞ்ச் பண்ணோன்னே she even more like it. அப்போ தான் we decided okay, அதாவது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாய்ஸ்குள்ளே கொண்டு வரணும். அந்த பவர்ஃபுல்லான வாய்ஸ் யாருன்னு யோசிக்கும் போது ஆப்வியஸ்லி எங்கள் எல்லா மைண்ட்லையும் ஸ்ட்ரைக் ஆனது வைக்கம் விஜயலட்சுமி தான். ஸோ அவங்க நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், எங்கள் ஃபிலிம்க்கெலாம் கூட அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
இது நீங்க டிஸ்கஸ் பண்ணி தான் சூஸ் பண்ணீங்க வைகோ மேம் வந்துட்டு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம், நான் வந்து எனக்கு கண்கள் நீயே சாங் இந்த இது பார்த்தோன்னா கண்கள் நீயே சாங் வந்து மனசில் ஓடிட்டே இருந்து படி எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாய்ஸ் வேணும் அப்படிங்கும்போது பாலா தான் வந்து படி நம்ம வந்து வைகோ மாமா வச்சு போடலாங்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நமக்கு அப்படி அமையுமா கரெக்டாக அமையுமா, படி வந்து ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக பண்ணலாம் படி.
அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான வாய்ஸ்.
ஏன்னா படி ஆல்ரெடி வந்து இதில் இந்த ஏன்னா என் ஃபோரில் வந்து ஒரு சாங் சூப்பராக இருக்கும், அதுலேருந்து தான் நாங்கள் என் ஃபோர்லேருந்து தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதில் தனியே காதல் பேச அந்த சாங் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் படி மேலே. அப்போ இது பண்ணும்போது தான் வைகோமா வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் சாங் இன்னும் கொஞ்சம் ஒரு அடுத்த லெவலுக்கு போக போகிறதுக்கான காரணம் வந்து வைகோ மாமா.
கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க சார். ரொம்பவே சட்டிலான, சார் சொன்ன மாதிரி ரொம்ப சட்டிலா ஒரு மாதிரி அழகா இருந்துச்சு பார்க்கவே. ஸோ ரெண்டு மழலை அதுதான் கான்செப்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதுக்கு எப்படி நீங்க லிரிக்ஸ் வந்துட்டு இது பண்ணீங்க?
இல்லை, அவங்க முதல்ல சொல்லும்போதே ஒரு அம்மா பொண்ணுக்கு உண்டானது, ரொம்ப கவித்துவமாக வேணாம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும், யதார்த்தமாக இருந்தால் போதும், சிம்பிளாக இருந்தால் போதும். எனக்கு பாலா ரொம்ப க்ளோஸ். பாலா கோ கம்போசர் ராஜா, அவங்கள அவங்க மூலமாக எனக்கு இந்த வாய்ப்பே வந்தது. எப்போவுமே ஃபஸ்ட்டு என்கிட்ட இது பண்ணாங்க, என் மேலே என்னை விட அவங்க நிறைய நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு அவங்கள இன்ட்ரோ கொடுத்தது. ஆக்சுவலாக சொன்னேன் ஏற்கனவே, எனக்கு இது ரெண்டு விதத்தில் இது வந்து கனெக்ட் ஆகிற ஆல்பம். இது ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஆல்பம். என்னோடய அம்மா பெரியப்பா வந்து பெரிய ஃபேன் அவங்களுக்கு, ஆஸ் எ ஆக்ட்ரஸாக. அவங்க சீரியல் வந்து விடாமல் பார்ப்பாங்க, பார்க்குற சீரியல் அது ஒன்று தான்.
எல்லாருமே
அவங்க அவங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் நிறைய இஷ்யூஸ். லாஸ்ட் இயர் தான் ரெண்டு பேருமே தவறினாங்க. அது கரெக்டாக அவங்க தவறி வராங்க. இந்த ப்ராஜெக்ட் எனக்கு வந்துச்சு. அதுவே எனக்கு ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக டச் ஆச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப பயங்கர ஃபேனு. சீரியல் வந்து நம்ம ஏஜில் இருக்கிறவங்க அவ்வளோ ப இதாக பார்ப்போமான்னு தெரியாது. பட் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ரிலீஃப் வந்து அதுவாக மட்டும்தான் இருந்தது. ஸோ அது எனக்கு சென்டிமெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இது அம்மா பொண்ணு அப்படிங்கிறப்ப நான் அம்மாவோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து எழுதுனா தான் அது கரெக்டாக இருக்கும். நார்மலாக வந்து அப்பாவாக எழுதுறதா இருந்தால் என்ன வேணாலும் எழுதிடலாம். பட் என்னோட மனைவி, என்ன என்னோட குழந்தை, எனக்கு மூணு வயசில் ஒரு குழந்தை இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ என்னோட இன்புட்ஸ்லாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டேன். தென் ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கப்புறம் அவங்ககிட்டே இருந்து சில இன்புட்ஸ் எப்படி வேணும்னா ரொம்ப சிம்பிளாக ப்ரோ என்ன சொன்னார்னா, பேச்சு வழக்கில் இருந்தால் போதும், ரொம்ப கவித்துவமாக நம்ம தேவையில்லை, ஏன்னா நம்ம ரொம்ப யதார்த்தமாக தான் பா காமிக்க போகிறோம் அப்படின்னு. அவங்க சைட்லேருந்து வந்த இன்புட் வந்து நேர்மறையாக இருக்கணும், ரொம்ப நம்ம வந்து சென்டிமெண்ட்டாக இதெல்லாம் தேவையில்லை, பாசிட்டிவாக இருக்கணும், எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டியை கொடுக்குற மாதிரி இருந்தால் போதும், பொதுவாக இருக்கணும். இந்த கான்செப்டுக்கு ரிலேட்டடானு நம்ம போவேன்னா காமனாக அந்த பாட்டு வந்து எப்போவுமே யார் கேட்டாலும் அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், அம்மா பொண்ணுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறதுனால எழுதுனது.
இப்போ நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி தெரியுமா உங்களுக்கு வைகோ மேம் தான் பாட போறாங்க அப்படின்றது?
இல்லை இல்லை நாங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் ப்ரோ சொன்னார் நம்ம வைகோ மேம் வச்சு தான் போகிறாங்க.
அதுக்கப்புறம் தான்.
நானும் இருந்தோம். எங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் தான் எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி சாங்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம், எந்த சிங்கர் வச்சு போனாலும் குறையா சொல்லலை, எப்படியும் எங்களுக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுக்கும். பட் இவங்க வந்து பயங்கர ப்ரிப்பேர்டாக வந்தாங்க. வந்துட்டு ஒன் ஹவரில் தான் எங்களுக்கு ஃபுல் செஷனுமே முடிஞ்சிருச்சு. அவ்வளோ குயிக்காக பண்ணாங்க. அதுவும் எந்த திருத்தங்களும் சொல்ல தேவையில்லை, அவங்களே அவங்களே ஃபுல் ப்ரிப்பேராக வந்து பாடிட்டு எந்த இடத்துலையுமே நாங்கள் ஸ்டாப் பண்ணவே இல்லை.
அவங்க மனப்பாடம் பண்ணிடுவாங்க.
ம்
அவங்க படிச்சு நீங்க முன்னாடியே அனுப்பிச்சிட்டிங்கன்னா பாட்டை அவங்க மனப்பாடம் பண்ணிடுவாங்க. ஃபுல் பாட்டையும் வந்துட்டு நாற்பது நிமிஷத்தை பாடி முடிச்சிடுவாங்க.
ம் எந்த நம்ம எழுத்து பிழைகளோ ஒற்று பிழைகளோ அல்லது எதுவுமே கரெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ பக்காவாக பாடிட்டாங்க. அது இல்லாமல் நிறைய நிறைய இன்புட்ஸ் வேறு கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. டக்குன்னு போன மாதிரி இருந்தது ஒரே ஒன் ஹவரில் முடிச்சுட்டு அடுத்து நார்மலாக பேசிட்டு அவங்களுமே ரொம்ப இன்வால்மெண்ட். அவங்களும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. பட் அவங்க பேசுகிற விதத்துலேயும் அவங்க இன்வால்வ் பண்ணுற விதத்துலேயே தெரியும் இல்லையா, இவங்களும் இது இருக்குது. இப்போ இந்த பாட்டு எல்லாமே வந்து ஹோப்பு எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொருத்தருமே இவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைரக்ஷனு. ஸோ இவங்க கொண்டு வரதுமே ஒரு பாசிட்டிவிட்டியோட கொண்டு வரணும். நாங்கள் இப்போ அவங்க ஆக்ட் பண்ண வச்சவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. இப்போ பாடினவங்களும் அப்படியே தான், அவங்ககிட்டேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயங்களாக தான் இருக்குது. ஸோ அதுதான் பெரிய விஷயமா இந்த ஆல்பத்தில் நான் பார்க்குறேன்.
ஸோ நீங்களாம் சொல்றது பார்த்தா ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலியா வந்து ஒரு இது வந்து ஒரு ப்ராஜெக்டை நம்ம வந்து சீரியஸாக ஒர்க் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேமிலியா ஒரு ஃப்ளோவில் கொண்டு போயிருக்க மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி அழகா இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ நான் உங்களை பார்க்கும் போதே அப்படிதான் இருக்கு.
Thank you.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க. ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தோம், ரொம்ப அழகா, அதாவது ஓ ஓவராலா பாட்டு கதை சொல்றதை தாண்டி ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே கதை சொல்லுச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே செதுக்குன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி மேமோட டிஸ்கஸ் பண்ணி பண்ணீங்களா இல்ல ஃபுல்லா?
ஆமாம், எல்லாமே நாங்கள் ஃபுல்லாகவே இப்போ ஒரு ஷார்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அது நாங்கள் என்ன பண்ணுற போகிறோன்றதை முடிவு பண்ணிவிடுவோம். ஆனால் அது ரெண்டு பேருக்கும் ஓகே இது அப்படின்ற மைண்ட் வர்ற வரைக்கும் விட மாட்டோம். இதில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னு உண்மையை சொன்னால் இவங்க ரெண்டு பேர் தான். விடவே மாட்டோம் விடவே மாட்டோம். இது ரெண்டு பேருக்கும் பிடிக்கணும், அப்போ தான் அந்த ஷார்ட் ஓகே. ஸோ அந்த மாதிரி தான் இதில் இருந்தது எல்லாமே. எல்லாருக்கும் பிடிச்சி பர்ஃபெக்டாக போச்சு.
இது வந்து நீங்க சொன்னீங்களே ரெண்டு பேருக்காக ரெண்டு பேர் செதுக்குன சாங், சூர்யா அண்ட் சக்தி. இந்த நேரத்துல அவங்களுக்கும் நான், ஏன்னா ரெண்டு கேமராமேன் இதுல ஒர்க் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து எனக்கு தங்கமான தம்பிங்க. ஏன்னா அவங்க ரெ- ரெண்டு பேரா டக்குன்னு திடீர்னு கால் பண்ணி, ஏன்னா எனக்கு ஷூட்டிங் சுந்தரி போயிட்டு இருந்தது, அந்த பிரேக்ல தான் நான் இவங்களுக்கு கால் பண்ணி கேட்பேன். பசங்க அவங்க ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல இருப்பாங்க. ரெண்டு பேரும் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஒரு பேமெண்ட் காசை பத்தி எதுவுமே இல்லாம, அக்கா சொல்லுங்கக்கா வந்து பண்ணிடலாம்க்கான்னு சொல்லிட்டு, ஏன்னா ரேண்டமாக காலைல நா- ஆறு நாலரை மணிலேருந்து நைட் வரைக்கும் அப்படியே கன்ஃபியூஸாக எங்கேயாவது அலைஞ்சு அலைஞ்சு எடுத்துகிட்டே இருப்போம், ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டே இருப்போம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவல் எஃபர்ட் வந்து ரொம்ப போட்டாங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரேமிங்ஸ் ரொம்ப முக்கியம். அது அந்த பறவைகள் பேர்ட்ஸ் பறக்கிற ஒரு ஷார்ட்டாக இருக்கட்டும், இவங்க மலையில அந்த இது பண்ற இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா, அந்த பீச் ஷாட்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு.
இயற்கையும் ரொம்ப அழகா ஒத்துழைச்சிச்சு.
ஓகே மேம், மழை தாய் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ரெண்டு மழைக்கு வந்து தாயா இருந்து இதை டைரக்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த இது எப்படி இருந்துச்சு?
ரெண்டு பேரையும் போட்டு படாத பாடு படுத்திட்டேன் நான். பாவம் பிள்ளைங்க. ஆம், சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கரெக்டான, ஏன்னா இவங்களும் சூப்பரான ஒரு பர்ஃபார்மரு, இவங்களும் செம்ம பர்ஃபார்மரு. ஸோ நம்மளை நம்பி ஒரு விஷயம் பண்றாங்க. ஏன்னா என்ன கே நான் ஒரு மாதிரி ஒன்று பண்றேன், எனக்காக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இவங்களுக்காக பண்றோம் போது எனக்காக இறங்கி வெயில்ல மழையில ஃபோனை எடுக்காது, அதை டுரு டுரு தான் அடிக்கும் வா. ஸோ ஏன்னா வெயில் மழையில வந்து ஒரு கொ- ரெண்டு பேருமே குழந்தைங்கும் போது ஒரு இடத்துல கூட எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால பண்ண முடியலன்னு ரெண்டு பிள்ளைங்களும் சொல்லவே இல்லை. பண்றோம். லித்துலாம் ஃபுல் எஃபர்ட் அவங்க, நான் பண்றேன் ஒன்றும் இல்லை நான் பண்றேன். ஏன்னா குழந்தைங்க ஒரு டைமுக்கு மேல டயர்ட் ஆவாங்க. மேபி இப்போ பேசிட்டே இருக்கிறதுனால டயர்ட் ஆகும். ஆனா ஷார்ட்ல ஒரு வாட்டி கூட அவ டயர்டே ஆகல. பவிக்கு வந்து இடையில வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்ட் ஆனாலும் இதானாலுமே நான் பண்றேன் கேபிமா, நான் பண்றேன் கேபிமா. ஏன்னா அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி உ- உடைச்சு நம்ம வரணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற அந்த முதல் வாய்ப்பு இருக்குல்ல, அந்த முதல் வாய்ப்பை வந்து சரியா நம்ம பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு பயம் ஒரு இது இருக்கும். நாங்க சொல்லுவாங்களே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு, அந்த அந்த ஒரு சோறு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல வந்து நாங்க எல்லாருமே கொஞ்சம் தெளிவா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
இந்த இது வந்து எப்படி இருந்துச்சு நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லணும். கேபி மேம் எப்படி இருந்தாங்க, இந்த பாண்ட் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப லவ் அவங்க மட்டும் ரொம்ப சேப்பு அங்கே டூட்டி உட்கார வச்சு அவங்க போய் பார்த்துட்டு வந்து எனக்கு பிடிக்கும்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஃபஸ்ட் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். இவங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் அங்கே நல்லா இல்லைன்னா திருப்பி அங்கேருந்து வரணும்ல, ஸோ அது வேண்டான்றதுனால இவங்களை உட்கார வச்சுட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி கம்ஃபர்ட்டாக இருந்தாங்க.
சில டைம் எனக்கு கூப்பிடுவோம். அங்கே வாங்க எனக்கு கூப்பிட்டு போவாங்க.
அதுக்கப்புறம் நாங்க கோதால குதிச்சிருவோம்.
ஓவராலா என்ஜாயா இருந்துச்சு உங்களுக்கு.
ஐயோ ஜாலியா பண்ணோங்க. ஷூட்டிங் பண்ணுவோம், மத்தியானம் போய் நல்லா பிரியாணி சாப்பிடுவோம், திருப்பி போய் ஷூட்டிங் பண்ணுவோம்.
செம்ம ஜாலியாக இருக்கும்.
அது மாதிரி ஜாலியா பண்ணோம்.
வீட்டுக்கு போயிடுவோம்.
எங்க வீ எங்க வீட்டுல தான் இருப்பாங்க.
ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
இதை இதை பற்றி தெரியுமா? அப்பா அம்மா இல்லாம நான் தனியா போய்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பா அம்மா இல்லாம நான் தனியா வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கேபி கேபி கூட கூட தான் போயிருக்காங்க.
ம் வேற எங்கேயும் போனது. ம் ஃபஸ்ட் டைம் வெளியே தங்குனதும் இவங்க கூட தான்.
ஆமா, பவிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வெளியே போய் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஷூட்டிங்னாலே பவி வந்து ஜாலியாயிருவாங்க. கேபிமா எப்ப ஷூட்டிங்கு, அவங்க கேபிமா இந்த காஸ்டியூம் இந்த இது ஓகே இது ஓகே வரிசையா சுடிதாரா அனுப்புவாங்க. இதை நான் பவி உனக்கு என்ன தோணுதோ போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். அவங்க அவ்வளோ இன்வால்மெண்ட்டா உள்ள ரொம்ப இதா இருப்பாங்க. இவங்க வந்தோடனே அம்மா என்ன பண்ண போறோம், இன்னைக்கு என்ன பண்ண போறோம், இங்க என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இன்வால்மெண்ட். ஸோ இவங்க ரெண்டு பேரோட இன்வால்மெண்ட் வந்து இந்த சாங்க்கு ரொம்ப ஒரு பலம். அண்ட் லைன்ஸ் பத்தி சொல்லணும்னா அவரோட வரிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கும் இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா. ஏன்னா அந்த லைன் குறைகளை நுரை நுரைகள் போல, நீங்களே நீங்களே சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க.
இருவரும் இல்லை
ஆ
இருவரும் மெல்ல பயணங்கள் செல்ல நாளும் வந்தது, நுரைகளைப் போல குறைகளை தள்ளும் விரலுமே உனது.
நானும்
அது வந்து அவங்க ஏற்கனவே ஷார்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு அதை சொன்னேன், அது எதுவுமே அது வந்து வீடியோவாக எடுத்தது கவிதையை நான் வந்து அது மொழிபெயர்த்தேன். அப்படிதான், அவ்வளோதான் நான் சொல்ல முடியுமே தவிர.
அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா இருவரும் மெல்ல பயணங்கள் செல்ல நாளும் வந்ததுங்கும் போது அப்பா ஆமா எ- எல்லாருக்கும் அவங்க குழந்தைங்களை இறுக்கமா பிடிச்சி நடக்கிற ஒரு தருணம் தான் அந்த ஒரு தருணம் மாதிரி எனக்கும் ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஆமா.
நீங்க சொல்லுங்க லித்தன்யா, எப்படி இருந்துச்சு இந்த ஜேர்னி?
Come on tiger.
கேபிமா வந்து டைரக்ட் பண்ணது, கேபிமா கூட நடிச்சிருக்கீங்க, டைரக்ட் பண்ணது எப்படி இருந்துச்சு?
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியா இருந்துச்சு. எப்படி எல்லாரும் எப்படி எப்படி இருந்தாங்க? ஃபேமிலியா ஒர்க் பண்ணிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஹாப்பியா இருந்துச்சு. ஏதாவது ஃபன் மூமெண்ட் இருந்திருக்கும்ல, ஐயோ இதை மறக்கவே மாட்டேன்டா அன்னைக்கு, ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுடா அன்னைக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவீங்க?
அப் நீ கோச்சுக்கிட்டு போயிட்டியா? நான் கூட சமாதானப்படுத்த பின்னாடியே வந்தேன், ஞாபகம் இருக்கா? மா, போம்மா அப்படின்னு. அது அது எங்க எங்க குட்டி ஷை டைப். அப்படி அடி தங்கம்.
பீச்சில்
ஆமா ஆமா.
யோசிச்சிருக்காங்க இப்பதான்.
நானும் பவி அக்காவும் அஹ், சேர்ந்து நடந்து வந்து கட்டி பிடிக்கிறது எனக்கு அது fun.
அது அதெல்லாம் ஃபன்னா பண்றாங்களா? மழலையிடம் மழலையாக எதிர்பார்க்க.
மேம், இப்போ நீங்க வந்து கேபி தியேட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ணிருக்கீங்க. நீங்க சொல்லும் போதே வந்து இது ஒரு சாங்கா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இந்த சாங்கை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, பவித்ராக்கும் லித்தனியாக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இந்த ரெண்டு ஆர்டிஸ்ட் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு அது சொல்லும் போது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு அந்த டைமில் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ நான் நேசிக்கிறவங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் இப்போ நான் அந்த ஒரு பொசிஷனில் இருக்கிறேன், என்னால் எனக்கு ஒரு விஷயம் அரேஞ்ச் பண்ண முடியுதுங்கும்போது அந்த பிளாட்ஃபார்மோட எல்லாருமே சேர்ந்து முன்னேறணுங்கிறது ஒரு ஒரு ஆசை. அதனால் பவிக்கும் சரி, எங்கள் என்டையர் டீமுக்கும் சரி, லித்துக்கும் சரி, எல்லாம் சேர்ந்து முன்னேறணுங்கிறது தான் ஆசை. ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும்.
ஸோ நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி இது வந்து எந்த விதத்துலையுமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக தெரில, ஃபுல்லாமே ஒரு நேச்சுரலாக எல்லாமே எல்லாருமே இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குரூப்பாக ஃபேமிலியாக ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்றது நல்லாவே தெரியுது அவுட் பார்த்தாலே. ஸோ எங்கள் சார்பில் இருந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you, thank you so much, thank you so much.
ரொம்ப நன்றி. நன்றி.